பாட்டி வீட்டு சமையலுமா, நம்ம பாட்டி வீட்டு சமையலில் காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி செய்யலான்னுக்கிறோமா. இப்போ அதை செய்திடலாம். காலிஃப்ளவரை வந்து நான் உப்பு மஞ்சள் தண்ணி கொதிக்க வச்சு போட்டு இதை அலசி வச்சுருக்கிறேன். ரெண்டாவது தண்ணி ஊற்றி அலசி மாவு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு லெமனும் நம்ம போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பிசைஞ்சு இந்த தண்ணியிலே இதை பிசையணும். அதில் தண்ணி இருக்கும், நம்ம அலசி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியிலே இதை பிசைஞ்சிக்கலாம். இப்படி கலர கலராக இது கொஞ்சம் இதை கொஞ்சம் நம்ம நல்லா இது இப்படியே பண்ணும்போது பிசை கலர கலர ஏதோ தண்ணி அதிலே ஒரு தண்ணி நமக்கு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த எண்ணெயில் வந்து ஒட்டாது. எப்பயுமே நம்ம வந்து காலிஃப்ளவரை அலசும் போது தண்ணி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் உப்பு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு அப்போ இந்த காலிஃப்ளவர் போடும்போது அது மேலே கிருமி பூச்சி கீச்சி எல்லாம் செத்துரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ரெண்டாவது ஒரு தண்ணியில் அலசணும்னா அப்போ அது மே இன்னும் சுத்தமாகிடும், க்ளீன் ஆகிடும். அது உப்பு இருந்தாலும் கொஞ்சம் உப்பு போயிடும். ஏற்கனவே அதில் உப்பு இருக்குது நம்ம காலிஃப்ளவரில், அதனால தான் நான் கொஞ்சமாக போட்டுருக்கிறேன். இந்த மாவுலேயே போதும். லெமன் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது அப்படியே கலந்துக்கினே வருவோம். இந்த ஈரத்துலேயே அது நல்லா இதுவாகிடணும். அப்போ தான் நமக்கு தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. இந்த மாவுலாம் ஒட்டாத போயிடும் இல்லையா. இதை பாருங்கள், அந்த ஈரத்தில் அந்த மாவுலாம் நம்ம போட்ட மாவு எல்லாம் அதிலே ஒட்டிக்கிச்சு. கலர கலர அது அப்படியே ஊற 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 அதில் காஞ்சிடுச்சுமா. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதை எடுத்து நம்ம காலிஃப்ளவர் வந்து எண்ணெயில் பொரிக்க போகிறோம். அது போடலாம். ஊறிடுச்சு, ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சுது. இப்போ வந்து காலிஃப்ளவர் அதை எண்ணெயில் போடலாம். போட்டாச்சு. கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சுடட்டும். அப்படியே திருப்பி போடலாம். பொரிச்சாச்சுமா. பொரிச்சிட்டு இப்போ நம்ம வந்து பிரியாணி செய்யலாம். காலிஃப்ளவர் பிரியாணி. இப்போ இதுக்கு தேவையான பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸு ரெண்டு வெங்காயம் இருக்கும். இது பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய த மீடியமான தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா. நான் ரெண்டு அழகு அரிசி எடுத்துருக்கிறேன். பூங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது அரை ஹவர் ஊறணும் இல்லையா, பத்து நிமிஷம் அது ஊற வச்சு வச்சுக்கிறேன். நான் சாதா பிரியாணி புழுங்கல் அரிசியில் தான் நான் செய்கிறேன். இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாமா? இது தேவையான அளவுக்கு எண்ணெய். ரொம்ப எண்ணெய் ஊற்ற மாட்டேன்.
தேவையான அளவுக்கு எண்ணெய். இது சின்ன சின்ன இலை ரெண்டு போட்டுக்கிறேன். லவங்கம் ஒரு மூணு லவங்கம் போடுறேன். மூணோ நாலோ சின்ன சின்னதாக இருக்குது. இது இந்த சைஸ் பட்டை, அவ்வளோதான், வேறு எதுவும் போடல. போடலாம். வதக்கி விடலாம். அந்த மாதிரி பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நம்ம மிளகாத்தூள்லாம் போட்டு தான் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கிறோம். அதனால் மிளகாத்தூளை போடுறேன். வெறும் பச்சை மிளகா தான் இதுக்கு காரம். அப்புறமா புதினா போடுறோம். இப்போது கொத்தமல்லியும் போடுறோம். புதினா கொத்தமல்லி ரெண்டுக்கும் சேர்த்தாச்சு. இப்போ அதில் பொரிட்டோம். தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறோமா, பொரிச்சு வச்ச காலிஃப்ளவர் சேர்க்குறோம். அரிசி நான் கலந்துட்டேன், ஃபஸ்ட்லேயே சேர்த்துட்றேன். இப்போ நம்ம கொஞ்சம் கலரி விடலாம். இப்போ தண்ணி ஊற்றி தம் போடுறோம். தம் போட்டு மூணு விசில் போட்டு இறக்கலாம். பாருங்க சாப்பாடு சோறு நல்லா இருக்குது. காலிஃப்ளவர் பாருங்கள், நம்ம பொரிச்சது சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி ரெடியாக ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.